நட்டம் உண்டு.
தவெகவில் சேர்ந்து அவருக்கும் லாபம், தவெகவுக்கும் லாபம்.
ஏன் தகவலாம் ஒரு பக்கம் திமுக பக்கம் போகாம ஏன் தவெக பக்கம் போறாங்க? தவெக ஒரு கரிஸ்மாட்டிக் இருக்கு, இளைஞர்கள் நிறைய இருக்காங்க, வெற்றி பெறும் முகமா இருக்காங்க. எப்படி ஆரம்ப கட்டத்துல திராவிட கட்சியில அண்ணா ஒரு உதயமா இருந்தாலும் அப்படி ஒரு பார்வையில இருந்து போறாங்களா, எப்படி பாக்குறது? இந்த இளமையும் அனுபவம் கொண்ட தலைவரும் ஒண்ணு சேர்ந்தா எந்த மாதிரி ரிசல்ட் இருக்கும்?
ரிசல்ட் பிரமாதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சுத்திரம் நிகழ்ச்சியை பார்த்துட்டு பெரிய இமாலய வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கோ இருக்கிற அளவுக்கு மலைப்பை ஏற்படுத்தினார் தம்பி விஜய். திமுக ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அணை உடஞ்சாச்சு, வெள்ளம் வந்தாச்சு, இந்த வெள்ளத்தை தடுக்க முடியாது.
இந்த அணை உடைக்கிறதுக்கான ஒரு விஜய் இது திமுக சைடுல இந்த எங்க கோட்டை விட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
யாரு
இந்த பக்கம் இத்தனை பேர் வெளியே போறது ஒண்ணு, ஒரு பக்கம் வந்து அதிமுக முன்னாள் சீனியர் மினிஸ்டர்ஸ் எல்லாம் வெளியே வர்றாங்க. திமுக எங்க கோட்டை விட்டதுன்னு நினைக்கிறீங்க?
திமுக கோட்டை விட்டதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆன்டி இம்பன்சி ஒண்ணு வந்துச்சு, வந்தாச்சு. அதை அறுவடை செய்ய வேண்டிய பொறுப்பு எடப்பாடி. எடப்பாடி கையால் ஆகாதவன், கடை தேர தெரியாதவன். அந்த இடத்தை தம்பி விஜய் ஃபில்லப் பண்ணிட்டான். இந்த விசாரணையின் முடிவில் இந்த குற்றத்திற்கு இவர் பின்னணியாக இருந்தாலும் ஒருவரை குற்றவாளி கூண்டில் நிறுத்த முடியாது. இது அண்ணன் ஸ்டாலினுக்கு தெரியும். அதனாலதான் 41 பேர் இறந்ததற்கு பிறகு விஜய்க்கு மேல வழக்கும் பதிவு செய்யலை, கைதும் செய்யலை. ஆனா தம்பி விஜய்க்கு இன்னைக்கு இருக்கிற மரியாதை தமிழ்நாடு வரலாற்றுக்கு இது புதுசு. இது வரலாற்று உண்மை தம்பி. திலகம் எம்ஜிஆர் தான் இந்த நாட்டில் அபேண்டன் இந்த மாஸ் லீடரா இருந்தார். இன்னைக்கு அந்த இடத்தை விட்டார் தம்பி விஜய். நாளை தலைவருக்கு பிறந்த நாள், நாளை கழிச்சு உதயநிதிக்கு அதுக்கு கொண்டாடுவாங்க.
யாருக்கு?
அவர் தான் எங்கள் ரட்சகர்னு சொல்லுவாங்க.
விஜய் வந்து ஒரு பிஜேபி பி டீம் சொல்ற பாலிடிக்ஸ் எல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அசிங்கம், அருவருக்க தகுந்த பேச்சு அது. நம்ம அண்ணன் சீமான் இருக்காம்ல, பிஜேபிக்கு பி டீம் தான்.
இப்ப திமுகவுக்கு சப்போர்ட்டா பேசுற மாதிரி எல்லாம் சொல்றாங்களே, விஜய் எதுக்குன்ற பேர்ல திமுகவுக்கு சப்போர்ட்டா போறாருன்ற மாதிரிலாம் ஊடகங்கள்ல பேசிட்டு இருக்காங்க.
யாரு? இல்லை, அவன் சப்போர்ட்டா போனாலும் ஆச்சரியப்பட்டு ஒன்றும் இல்லை. சேர்த்துக்கிறதுக்கும் திமுக தயங்காது.
ஈடுபடுதா மக்கள் மத்தியில இந்த
அதாவது எம்ஜிஆர் கட்சி தொடங்கினார்ல, ஒட்டு காங்கிரஸ் நாங்க, அது முதலமைச்சர் ஆயிட்டார். அது மாதிரி இவனை பி டீம்னு சொல்லி முதலமைச்சராக பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. பாலில் படு நெய் போல் விறகில் தீ போல் தமிழ்நாடு முழுவதும் தம்பி விஜய் வியாபித்திருக்கிறார்.
நீங்க விஜய் அழைச்சா இப்ப இந்த 2026 தேர்தலில் பிரச்சாரம் பண்ண போவீங்களா விஜய்க்காக? திமுக எதிர்த்து
அப்படி ஒரு திட்டம் இது வரைக்கும் இல்லை.
அழைத்தால்?
அழைத்தா
ஏன்னா நீங்க வந்து தமிழ்நாடு அளவில் நீங்க பேசக்கூடிய ஒரு சிறந்த பேச்சாளர்ன்ற எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க. அதே சமயம் விஜய் பக்கம் நீங்க போய் அப்படி பேசும்போது இன்னும் ஒரு வீரியமா இருக்கும்ல.
விஜய் அழைத்தா இப்போ உங்களுக்கு உடனே சொல்றேன், பார்ப்போம்.
ம் அப்படி ஏதாவது அழைப்பு ஏதாவது வந்திருக்கா?
அப்படி ஒரு திட்டம் இது வரைக்கும் இல்லை. அந்த கட்சியில் உள்ள நிர்வாகிகள் எல்லாம் என்னை கூப்பிடுறாங்க. நான் கூப்பிட வேண்டியவர் கூப்பிட்டா அப்புறம் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன்.
இப்ப விஜய்க்காக தான் காத்திருக்கீங்க. விஜய் அழைத்தால்?
இல்லை இல்லை, அவங்ககிட்ட சொல்றதுக்கு அவங்க ஆசையோட கூப்பிடுறாங்க. கூப்பிட வேண்டியவர் கூப்பிட்டா யோசிப்பேன் தம்பி அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன்.
விஜய் கட்சி தொடங்குறதுல இந்த விஷயத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. விஜய் பண்ற விஷயம் இந்த கரெக்டா பண்ணியிருக்காரு. இது இன்னும் அற்புதம். இது இதுவரையும் அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு திட்டத்தை யாரும் பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க எதை பாக்குறீங்க?
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்னதுதான் பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு ராமர் கோவில்ல கொடியேற்றிட்டார், காவி கொடிய நாடாளும் பிரதமர். ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவருக்கு அழைப்பில்லை. புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தை திறப்பதற்கு குடியரசுத் தலைவருக்கு அனுமதி இல்லை. என்ன காரணம்? அவர்கள் பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள். நீ இந்தியாவின் குடியரசுத் தலைவரானாலும் நீ பட்டியல் இன ஜாதி தான், உன்னை அங்கீகரிக்க முடியாது என்கிற பார்ப்பனியம் இன்னும் உயிரோடு இருக்கிறது. ஆனா தமிழ்நாட்டில் ஒரு புதிய கட்சியை தொடங்கிய தம்பி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொல்லி அவன் பயணத்தை தொடங்கி இருப்பதை நான் ரொம்ப பாராட்டுவது மட்டுமல்ல, விஜயிட்ட நான் சிலாகிச்சு போனதில்லை.